முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படத்துக்கு இந்த அளவுக்கு மவுசு இப்போவும் இருக்குது அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்களுடைய படத்துக்கு தான் இருக்கும். தலைவரோட எந்த படமாக இருந்தாலும் சரி, அது பாஷாவாக இருந்தாலும் சரி, முத்துவாக இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலுமே அதை வந்து மக்கள் வெகுவாக கொண்டாடுறாங்க. அது தியேட்டரில் மட்டும் இல்லை, தொலைக்காட்சிகளில் போடும்போதும் கூட டிஆர்பியில் மிகப்பெரிய ரேட்டிங்ஸ் கிடைக்குது. முத்து படத்தை சமீபத்தில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து பத்து புள்ளி ஒன்பது அஞ்சு டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எயிட் பாயிண்ட் எயிட் மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருக்கு. இப்போ வரையும் முத்து படத்தையும் சரி, பாஷா படத்தையும் சரி, தலைவரோட பழைய படங்களாக இருந்தால் கூட அதை வந்து ப்ரைம் ஸ்லாட்டில் தான் சன் டிவி வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வர நிறைய புது படங்களுக்கு கூட இந்த அளவுக்கு டிஆர்பி கிடைக்கிறதில்ல. ஆனால் தலைவரோட முப்பது வருடம் முன்னாடி வந்த படங்களுக்கும் இந்த அளவுக்கு டிஆர்பி கிடைக்குது அப்படிங்கிறது தலைவரோட அந்த பவர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டுது. பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, டிஆர்பிலையும் நான் தான் கிங் அப்படிங்கிறத தலைவர் ஒவ்வொரு படத்தின் மூலமாகவும் நிரூபிச்சுட்டே தான் இருக்கார்.